உறவுகள் அனைவருக்கும் Subhamangalam Matrimony சார்பாக அன்பான வணக்கங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் முதல் தடவை வந்திருக்கீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைய மணமகள் விவரங்களை இப்பொழுது நாம் விரிவாக பார்க்கலாம். மணமகள் பெயர் டி நந்தினி. இவர் பிறந்த ஆண்டு 2000 ஆண்டு. ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம். இவர் இந்து மதத்தை சார்ந்தவர், வண்ணார் பிரிவை சேர்ந்தவர். மணமகளின் நிறம் மாநிறம், எடை 50 கிலோகிராம். தந்தை பெயர் தணிகாசலம், ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். தாயார் பெயர் சுகந்தி, இல்லத்தரசியாக உள்ளார். தங்கள் மகளின் முதல் திருமணத்திற்காக மணமகனை தேடும் மணமகள் இவர். மணமகள் படிப்பு MBA finance படித்துள்ளார். தனியார் நிறுவனத்தில் ஆண்டிற்கு 5.3 லட்சம் ரூபாய் வருமானத்தில் திருச்சியில் பணிபுரிந்து வரும் மணமகள் இவர். இவருக்கு உடன் பிறந்த 2 தங்கைகள் உண்டு என குறிப்பிட்டுள்ளார். இவரை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நீங்கள் அவரை அணுகலாம். மேலும் மணமகனின் ஜாதி தடையில்லை எனவும் வசதி எதிர்பார்ப்பு இல்லை எனவும் மனதிற்கு பிடித்த நல்ல மணமகன் தேவை எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மணமகள் பற்றிய கூடுதல் தகவலை பெற மணமகளின் பதிவு எண்ணை குறிப்பிட்டு எங்களுடன் மின்னஞ்சல் முகவரியில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.